கும்பராசி படும் கஷ்டங்கள் எப்போது தீரும்? பொதுவாகவே கும்பராசிக்காரங்க இப்போதைய காலகட்டம் பொருளாதார ரீதியாக மீண்டு வர முயற்சி செஞ்சு அதில் பெரிய அளவுக்கு பலன் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை. சில கும்பராசிக்காரங்க நம்பி ஏமாந்துருப்பாங்க. சிலர் எதையுமே பெருசாக சாதிக்கணும் அப்படின்ற எண்ணம் இருந்தாலுமே பெரிய அளவுக்கு அவங்களால சாதிக்க முடியலையேன்ற ஒரு ஏக்கம், அவங்களுடைய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடை. ஆனால் சில விஷயங்களில் கும்பத்தான் குபேரன் ஆகக்கூடிய யோகம் இருக்குது. அது அவங்களுடைய ஜனனகால ஜாதகப்படி நடக்கக்கூடிய தசாபுக்தி சிறப்பாக சரியாக அமைஞ்சு அவங்களுக்கு தனாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கிற பட்சத்தில் அந்த ஒரு யோகமானது இருக்குது. மற்றபடி இப்போ இருக்கக்கூடிய நிலை தனஸ்தானம் சொல்லக்கூடிய இரண்டில் சனீஸ்வர பகவான் தன் ராசிநாதன், தன் ராசிக்கு விரையாதிபதியாகவும் வரக்கூடிய சனீஸ்வர பகவான் தனஸ்தானமான மீனத்தில் இருக்கிறதுனால பொருளாதார ரீதியாக நெருக்கடியான ஒரு சூழ்நிலை. சில இடங்களில் எப்படின்னா முன்னாடி போனாலும் கடிக்குது, பின்னாடி போனாலும் உதைக்குதுன்ற மாதிரி ஒரு இக்கட்டான நெருக்கடியான சூழ்நிலையில் அதீத கும்பராசி நேயர்கள் இருப்பாங்க. ஏன்னா பொருளாதாரம் ரொம்ப நெருக்கடி. அதே சமயத்தில் தான் தான் என்ன சொன்னாலுமே அது குத்தமாக போய் முடியும். அடுத்தவங்கக்கிட்ட எதுவும் பெருசாக நல்லதுக்கும் சொல்ல முடியாது, தான் கஷ்டம்னு சொல்ல முடியாது. நெருக்கடியானது. அதாவது வெந்து மனம் நொந்து நின்னாலும் யாருக்கிட்டையும் ஆறுதலாக கூட நாலு வார்த்தை பேசுகிறதுக்கு இருக்க மாட்டாங்க. இவங்களை சுற்றி எல்லாமே சுயநலம் அப்படின்ற ஒரு தோற்றமாக இவங்களுக்கு தோணும். சேம் டைம் இவங்க ராசிக்குள்ளேயே வந்து ராகு இருக்கிறதுனால எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். எதிர்பார்ப்பாங்க, அவங்களுக்கு இருக்கிற மாதிரி நண்பன் நமக்கு இல்லையே, அவங்களுக்கு இருக்கிற மாதிரி குடும்பம் நமக்கு இல்லையே, அவங்களுக்கு இருக்கிற மாதிரி பொருளாதாரம் இல்லை அப்படின்ற மாதிரி இவங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிச்சயம் நூறு சதவீதம் நியாயமானது. ஆனால் அவங்க வந்து ஒரு ஏமாற்றத்தின் விளிம்பிலே இருப்பாங்க. பெரிய அளவுக்கு முன்னேற்றமோ மாற்றமோ இல்லையே அப்படின்ற ஒரு ஏக்கம் கண்டிப்பாக கும்பராசி மனதில் நிரம்பி இருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு கும்பராசி பொருளாதாரத்தை ரொம்ப நிதானமாக கையாளணும். வருமானம் குறைவு தான், ஆனால் செலவுகள் சற்று மிகுதியாக தான் இருக்கும். சுகமேன்மை இருக்காது. உடல் ஆரோக்கியம் பிரச்சனை இருக்கும். வண்டி வாகனம் பழுது, வீட்டுக்கு தேவையான பொருள், வீட்டுக்கான செலவினம், அல்லது தாயார் உடல் ஆரோக்கியம், இல்லது தாயுடன் பிரச்சனை, இல்லை தாய் வழி உறவினர்களோடு வாக்குவாதம்னு இது முன்னுக்கு பின் முரணான ஒரு செயலாக தான் இருக்கும். அதே சமயத்தில் இப்போ நம்ம கும்பராசி ஹெல்த் இஷ்யூவும் கூட சின்ன சின்ன பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கும். அது இன்னும் சொல்ல போனோன்னா அவங்களுக்கு இப்போதைக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகளே மிகுதியாக இருக்கும். கடன், எதிர்ப்பு, எதிரி, இவங்க நல்லதுக்கு சொல்ல போனாலுமே அது கெட்டதாக போய் முடியும். அதாவது உப்பு விற்க போனால் மழை வந்தது, மாவு விற்க போனால் காற்றடிச்சதுன்ற மாதிரி இது இவங்களுக்கு கொஞ்சம் இக்கட்டாகவும் நெருக்கடியான ஒரு நிலையில் இருக்கிறதுனால நிதானம் ரொம்ப அவசியம். எந்த விஷயத்துலையுமே நீங்கள் வந்து இங்கே அவசரப்படுறதுனால எந்த மாற்றமும் இருக்காது. நிதானமாக தெளிவாக எடுக்கக்கூடிய முடிவுகளே சில சமயங்களில் உங்களுக்கு சறுக்கலான ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். அப்படின்றதுனால நீங்கள் தைரியமாக சில முடிவுகளை எடுங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. விடாது முயற்சி செய்யும் பட்சத்தில் நீங்கள் நினைக்கிற விஷயங்களை அடையலாம். அதே மாதிரி சில விஷயங்களில் தன்னால் என்ன முடியுன்றதை உணர்ந்து செயல்படுறது ரொம்ப நல்லது. நினைவில் இருக்கட்டும். அவங்க செய்கிறாங்க இவங்க செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு அகல கால் வைக்கிறது இல்லை ஆழம் பார்க்காம இறங்கி வீணாயிடாதீங்க. நிதானமாக தெளிவாக முடிவெடுங்க. நேரம் பெருசாக உங்களுக்கு சப்போர்ட்டிவ் இல்லைனாலும் கடவுள் துணை எப்போவும் இருக்குது. ஏன்னா கும்பராசி தன்னை நம்பி வந்தவங்க தன்னை சார்ந்தவங்களும் என்றைக்கும் கெட விட மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு சிந்தனை செயல் மிக்க இவர்கள் நிச்சயமாக இவங்க நல்ல எண்ணத்துக்கு கடவுள் துணை உண்டு. கஷ்டப்பட்டாலுமே வரும் காலங்களில் நிச்சயம் நல்லா இருப்பாங்க. எதை பற்றியும் பெருசாக கவலைப்படாதீங்க. தன்னம்பிக்கையோடு இருங்க, தன்னம்பிக்கையை விட்டுறாதீங்க. சில விஷயங்களில் அடி எடுத்து வைக்கும்போது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யுங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த செயலும் வேண்டாம். நிதானம் ரொம்ப அவசியம். பேச்சில் கவனம் கட்டாயமாக வேணும். நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் பார்த்து பேசுகிறது நல்லது. நீங்கள் ஒருத்தனுக்கு நல்ல வழி நல்லதே சொன்னாலும் அது கெடுதலாக தான் அவன் அவனுக்கு யோசிப்பான். அப்போது தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. உங்களை கேட்டாங்கன்னா சொல்லுங்கள், கேட்கல யாருக்கும் அட்வைஸ்லாம் தயவுசெய்து பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ உங்கள் சூழ்நிலையே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். பட் வெளியில் யாருக்கும் தெரியாது. தான் கஷ்டப்பட்டாலுமே வெளியில் காமிச்சிக்கக்கூடிய எண்ணம் இயல்பாக இருக்காது. மற்றபடி நீங்கள் பெருசாக வந்து அதை பற்றி யோசிக்க வேணாம். அடுத்தடுத்த காணொலியில் புது புது விஷயங்கள் கும்பராசிக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான்.